வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் ஊரில் தொடர்ந்து நாலஞ்சு நாளாக நல்லா மழை பெஞ்சிச்சு. இன்றைக்கி தான் நல்லா வெயில் அடிச்சிருக்குது. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மா மாதிரி குளம் மாதிரியே தண்ணி கிடக்குது. அந்த தண்ணியில் எங்கள் வாத்து பிள்ளைகளெல்லாம் கொண்டு போய் விட்டு நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். இப்போ அவங்கள அந்த தண்ணியில் தான் இப்போ விளாட விட போகிறோம். இப்போ பற்றிக்கிட்டு போக போகிறோம். வாங்கள் வாங்கள் வாங்கள். Back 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 back. போங்க போங்க.
ஏ அப்படி படுத்துட்டாங்க பாருங்க. இந்த கிடக்காங்களா, இப்படி தான் கிடப்பாங்க. இந்த மாதிரி.
இங்க பாருங்க, எங்க இருந்து எங்க வரைக்கும் குளம் மாதிரி கிடக்குன்னு பாருங்க தண்ணி. அங்க பாருங்க நீரத. இந்தாங்க பிள்ளைய இப்ப கம்பு.
இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வர த ஃபுல்லாக தண்ணி தான் கட்டியிருக்குங்க. தண்ணிக்குள்ளே தான் நல்ல தண்ணி பிடிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு தண்ணியை தள்ளிட்டு போவாங்க எல்லா பேருமே சரி. அவங்களுக்கு ஒரு கொண்டாட்டம், ஜாலி என்ஜாய் பண்ணுறாங்க.
பாருங்க எப்படி நீராங்கன்னு. இப்படி டெய்லி எங்க பக்கத்துலயே குளம் மாதிரி தண்ணி கிடக்கு. எங்க வாத்துகளை இப்படி நீய விட்டோம்னா அவங்க பாட்டுல நீந்திக்கிட்டு இருக்காங்க பாருங்க. வரைய போக விடாம எங்கிட்ட பார்த்து சந்தோஷமா தண்ணியை கண்ட உடனே எப்படி நீஞ்சுக்கிட்டு எப்படி குளிக்கிறாங்கன்னு பாருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுகளை ஃபுல்லா கூண்டுல போட்டு அடைச்சது மாதிரி இருந்திருக்குது. அப்படி இருந்து எங்க வீட்டுல பாக்க மாதிரி இருக்கு. அதுல தண்ணியை ஊத்தி போட்டோம்னா இப்படிதாங்க நீஞ்சுக்கிட்டு கிடப்பாங்க. சும்மா இருங்க, எது வரைக்கும் போறாங்கன்னு பாப்போம். இல்ல குளியல பாருங்க.
இற இறைய பிடிச்சி தும்பாங்க, முங்கி முங்கி சைண்டு போகிறாங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களா பாருங்க.
வீடு இல்லை, ஏறி உக்காந்துக்கிட்டு மறுபடியும் இறங்கி.
கெட்டி கிடக்குது. நாலஞ்சு நாளாக பேஞ்ச மழையில கெட்டின தண்ணி தான் இந்த தண்ணி. பாருங்க, வண்டியை வச்சு இப்படி தான் நாங்கள் தள்ளிக்கிட்டு போய் குடி தண்ணியோ இல்லை செலவு தண்ணியோ இப்படி தான் இந்த தண்ணிக்குள்ளே இறங்கி போய் அங்கே பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேடும் பள்ளமாக தான் இருக்கும் தண்ணிக்குள்ள. நம்ம வண்டியை தள்ளும் போதோ நம்ம ஒரு கடை தெருவுக்கு போகும்போதோ அந்த தண்ணியில் பார்த்து தான் மெதுவாக பள்ளமேடு பார்த்து தாங்க அந்த பக்கம் கடந்து போகணும். அங்கேருந்து தான் நம்ம தண்ணியை கொண்டுக்கிட்டு இங்கே வரணும். பாருங்க, இந்த நாலு அஞ்சு நாளாக பேஞ்ச மழையில தான் தண்ணி கட்டுனதுல இங்கே அவங்களுக்கு சந்தோஷத்தை பாருங்க, சரியான என்ஜாய் பண்ணுறாங்க. எனக்கு மழை பேஞ்சா என்ஜாய் பண்ணுவேன், எங்கள் பிள்ளைகளுக்கு தண்ணி கடை என்ஜாய் பண்ணுறாங்க.
அது முங்கி முங்கி குளிக்கல.
இறை பிடிக்கும்.
மீன் கீனு ஓடுமாண்ணா? மீனுங்க கடல்ல ஓடுமாண்ணா? அதை முங்கி பிடிக்கணும்.
பூச்சிக இதுகள் அந்த இறை திம்பாக முங்கி அப்படி பாரு காட்டியா நல்லா சட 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 அடிக்காங்க.
அந்த மாதிரி தான் அது முங்கி பிடிக்குது. வேணாண்டா.
ஆ எச்சலை பாருங்க.
அந்த கருப்பு மட்டும் தனியாக கிடந்தாங்க.
அதில் இறை நல்லா கிடக்குதுந்தா செடிக்கிட்ட. ம்
வந்து புல்லு செடியை நிற்கிது பாருங்க. அந்த புல்லு செடியில வந்து புழுவுக பூச்சிகள் இருக்குது. அதை வந்து எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்க. குளிச்சுட்டு எங்க வெள்ளையனை பாருங்க எப்படி முங்கி முங்கி சங்குளிக்கிற மாதிரி சங்குளிக்கிறான் முங்கி முங்கி. அங்க பாருங்க, அவங்களுக்கு ஆனந்தத்தை பாருங்க, எப்படி முங்கி முங்கி குளிக்கான்னு பாருங்க. அங்க பாருங்க எவ்வளவு அழகா குளிக்கான்னு பாருங்க.
மறு செடிக்கு போகிறாங்க.
வீட்டுக்கு போகிறாங்க நினைக்கேன். செடிக்கிட்ட விடுங்க, அப்போ தான் செடிக்கிட்ட இற திங்கும். செடிக்கிட்ட வாங்க வாங்க, எங்கிட்ட ஓடியாங்க.
திருப்தியா தண்ணியை கண்ட உடனே அவங்களுக்கு பாருங்க, எங்க வாத்து பிள்ளை எல்லாம் எவ்வளவு ஆனந்தமா நல்லா குளிச்சாங்க. தண்ணியை கண்ட உடனே அவங்களுக்கு குசியாவிருச்சு.
இதுதான் இற பிடிக்கிறது. இந்த முங்கி முங்கி இற பிடிக்காத பாருங்க. நல்லா அழுக்க தேய்ச்சி தேய்ச்சி குளிக்காகலாம். கொஞ்சம் சோப்பு போட்டு கொடுங்க, தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சிருவாங்க அவங்களே.
காலை பாருங்க எப்படி வச்சுட்டு அந்த தண்ணியில நீந்துதுன்னு பாருங்க. நீந்துறது நம்மளுக்கு நல்லா தெரியுங்க. அங்க பாருங்க, காலை வச்சு எப்படி மனிதர்கள் நீய்வாங்களோ அப்படித்தான் நீயுதுங்க. அங்க பாருங்க, காலை பாருங்க எப்படி நீயுதுன்னு பாருங்க காலை.
இந்த வெள்ளை தான் நல்லா அழகாக நீராங்க.
ம்
சிக்கெடுக்காக பாருங்க வெள்ளையன். அங்க பாருங்க, ரெக்கையெல்லாம் தூக்கி தூக்கி விட்டு சிக்கெடுக்காக நல்லா குளியலை போட்டுட்டாங்க. நல்லா சிக்கெடுக்காக பாருங்க, நல்லா முங்கி முங்கி குளிக்காக, நல்லா என்ஜாய் பண்றாங்க. இப்படி நீரதோட கொஞ்சம் மழை தூவுனா இதுக்கு மேல நல்லா குதியாலம் போடுவாங்க எங்க வாத்துங்க. அங்க பாருங்க, அவங்க குளிக்கிற அழகை பார்த்தே எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆனந்தமாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்குது. நீங்களும் கண்டிப்பா பாருங்க, எங்க வாத்து பிள்ளைகள் எப்படி குளிக்கிறாங்கன்னு பாருங்க ஏரியில. வாங்க வீட்டுக்கு போவோம். வாங்க பிற வந்து விளையாடுங்கண்ணே.
ம்
போங்க இப்ப வீட்டுக்கு.
ம் பாதனா தெரியும். இந்தா கரெக்டாக போகிறாங்களா?
இப்படி வா தம்பி, நீங்க நெருக்கி வாங்க ஐயா. போங்கத்தா வீட்டுக்கு.
அவங்களுக்கு வீடுனா இந்த பாரு.
போயிட்டாங்க பாருங்க, வீடு பாதை தெரிஞ்சு ஓடிட்டுங்களா வீட்டுக்கு. போங்க போங்க வீட்டுக்குள்ள ஓடிருங்க. கதவை அடைச்சு கிடக்குது.
இந்தா கதை.
ஐயோ
ஆ நல்லா பார்த்து வச்சுக்கிட்டாங்க வீட்டனா.
இப்ப பாரு, கரெக்டா போவாங்க வீடு பார்த்து.
வராங்களா வராங்களா?
போயிருங்க போயிருங்க வீட்டுக்குள்ள ஓடிருங்க. ஏத்தா ஏத்தா ஓடிட்டாங்க.
அப்படின்னு.
கரெக்டா போயிட்டாங்க வீடு பார்த்து. இப்படி டெய்லி காலையில காலையில கொண்டு போய் அந்த தண்ணியில இப்படி நீய விட்டு அவங்களுக்கு வந்து இற வச்சு இப்படி விட்டுட்டு வந்து அவங்க பாட்டுக்குள்ள குளிச்சுட்டு சிக்கெடுக்காக பாருங்க. பார்க்கவே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. தண்ணியில் அவ்வளவு நீந்து குளிக்கையில் அதோட அழகை நான் ரசித்து ரசித்து எனக்கு மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி முங்கி முங்கி குளிச்சு எப்படி விளாண்டாங்கண்டு. உங்களுக்கே அது ஒரு ஆனந்தமாக தெரியும். மறக்காமல் கமெண்டில் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
எப்படி?